சூரியனுக்கு உகந்த ஒரு ராசியாக இருக்கிறனால ரத்த சூடு கொஞ்சம், கோபம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் மனித குணம், மனிதனை மனிதனாக மதித்து மனிதனை அரவணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி மதர் தெரேசா ராசின்னு சொல்லுவாங்க இந்த ராசியை. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ராசியும் இந்த Kanni rasi, உத்திர நட்சத்திரம். சிவனுடைய அம்சமாக இருந்தனால 3 வருஷம் வரைக்கும் சிவனுடைய அம்சம், நல்ல படிப்பு இருக்கும். 13 வயசு வரைக்கும் சந்திரனுடைய மனநிலையில தாயோடைய அனுகிரகத்துல தாய் பேச்சை கேட்டு 13 வயசு வரைக்கும் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஜாதகம் உண்டு. 13 ஒரு 7 20 வயசு வரைக்கும் Sevvai யோடைய திசை இருக்கும். அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி மேலே நீங்கள் பாசக்காரு, தான் வாழ்க்கையவே அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிக்கே கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை உடையவங்க. 18 வயசு முடிஞ்ச உடனே ஒரு முன்ன பின்ன ஒரு 20 வயசு, 38 வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு மகாதசை நடக்கும் Kanni rasi உத்திர நட்சத்திரத்துக்காரங்களுக்கு.